அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆறுதல் தரும் அல் குர்ஆனின் அருள் வசனங்கள் என்கின்ற ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா அல் முத்தத்திர், அதனுடைய 23வது வசனம். சும்ம அத்பர வஸ்தக்பர், பின்னர் புறமுதுகு காட்டி பெருமையடித்தான் என்று சொல்லுகிறது இந்த வசனம். உடலுக்கு நோய் ஏற்படுகிறது. அந்த உடலுக்கான நோய் ஏற்படும் நேரத்திலே அதற்கான மருந்தை, மருத்துவத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி, ஒரு கைகால் வலி, ஒரு முதுகு வலி, வேறு ஏதாவது உடல் சார்ந்த நோய்கள் என்றால் அதற்கான மருத்துவத்தை எடுத்துக்கொள்கிறோம், அதற்கான மருந்துகளை உட்கொள்கிறோம். உடல் எப்படி முக்கியமோ இதைவிட ஒரு மடங்கு மேலாக முக்கியமானது உள்ளம். அந்த உள்ளத்துக்கு நோய் வந்தால் அதற்கான மருந்து என்ன, அதற்கான தீர்வு என்ன என்றாவது யோசித்திருக்கிறோமா? உடலுக்கு நோய் என்றால் மருந்தெடுக்கிற நாம், உள்ளத்திற்கு நோய் என்றால் எங்கிருந்து மருந்து எடுக்கப் போகிறோம்? இந்த அருள் வசனம் நமக்கு மிகப்பெரிய ஒரு மருந்தை தரப்போகிறது. உள்ளத்திற்கு ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்களிலே மிக முக்கியமான நோய், சொல்லப்போனால் உள்ளத்தை பாதிக்கக்கூடிய ஒரு படுபயங்கரமான நோய் என்றால் அந்த நோயைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சுட்டி காட்டுகிறான். வேறொன்றும் இல்லை, பெருமை. பெருமை என்பது ரொம்ப பெரிய ஆபத்தான நோய். அன்பர்களே, பாவம் ரெண்டு விதமாக மனிதர்கள் செய்வதுண்டு. ரெண்டு விதமாக பாவம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். ஒரு வகை, முதல் வகை, பாவம் செய்துவிட்டு மன இச்சையின் காரணமாக நான் இப்படி செஞ்சிட்டேன், என்னுடைய மனசு அப்படி அதன் மீது ஆசைப்பட்டுச்சு, அதனால் இப்படி ஈடுபட்டுட்டேன் என்று சொல்பவர்கள் உண்டு. ஏன்பா இப்படிலாம் பாவம் செய்யணும்னு கேட்டால், சைத்தானியை வழிகெடுத்துட்டான், என்னுடைய மனசுக்கு நான் கட்டுப்பட்டுட்டேன், என்னுடைய இச்சை இப்படி என்னை தூண்டி விட்டது என்று சொல்பவர்கள் உண்டு. இது ஒரு வகை. ரெண்டாவது வகை ஒன்று இருக்குது. ஏன் இப்படி பாவம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க, அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தான், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். மொத்தமாக அனுபவிச்சுட்டு இது இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வர முடியுமா? அந்த உலகத்தில் பிறக்க முடியுமா? ஒரு தடவை தான் பிறப்பு, ஒரு தடவை தான் இறப்பு, எல்லாத்தையும் அனுபவிச்சுக்க வேண்டியதுதான். இதை போட்டுக்கிட்டு இது நல்லது கெட்டது என்று பிரித்தா என்ன அர்த்தம் என்று தான் செய்யும் பாவத்தையும் நியாயப்படுத்தி பார்ப்பவர்கள் உண்டு. பாவத்திலும் கூட பெருமையாக பேசுபவர்கள் உண்டு. அன்பர்களை யோசியுங்கள், இந்த வார்த்தையை கவனியுங்கள். இச்சையின் காரணமாக ஒருவர் பாவம் செய்கிறார் என்றால் அந்த பாவத்திலிருந்து அவரால் வெளியே வருவதற்கு முடியும், அந்த பாவத்திற்கு பரிகாரத்தை பெற முடியும், தன் வாழ்க்கையை சரி செய்து கொள்ள முடியும். காரணம், அவர் ஒத்துக்கொள்கிறார், என்னுடைய மன இச்சை தான் இப்படி தூண்டிவிட்டது என்று. நிச்சயம் அவர் திருந்த வாய்ப்புண்டு. ஆனால் ஒருவர் பாவம் செய்கிறார், பெருமையோடு அதை வெளிப்படுத்துகிறார்.
எப்படி செஞ்சிருக்கேன் தெரியுமா, எந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன் தெரியுமா, என்ன மாதிரியான விஷயத்தில் ஈடுபட்டிருக்கேன் தெரியுமா என்று செய்த பாவத்தை பெருமையோடு சொல்கிறார். செய்த பாவத்தை பெருமையோடு பேசுகிறார். இவர் அந்த பாவத்திலிருந்து வெளியே வருவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. அந்த பாவத்திற்கான மன்னிப்பை பெறுவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. அந்த பாவத்தை விட்டு நன்மையின் பக்கம் நகர்வது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. எனவேதான் ஹஜ்ரத் சுஃபியான் இப்னு உயைனா என்று சொல்லக்கூடிய அறிஞர் பெருமகனார் சொன்னார், யாருடைய பாவத்திற்கு பின்னால் மன இச்சை இருக்குமோ நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையிலே நலவை எதிர்பார்க்கலாம். மன இச்சையின் காரணமாக பாவம் செஞ்ச எத்தனையோ பேர், எத்தனை பேர் திருந்தி வெளியே வர்றாங்க. எத்தனையோ நடிகர்களை பார்க்கிறோமா இல்லையா? நடிகைகளை பார்க்கிறோமா இல்லையா? இல்லையா? பெரும் பெரும் பாப்புலராக இருந்தவர்கள், மக்கள் மனதிலே பெரிய நீங்காத இடத்தை பிடித்த ஒரு உயர்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருந்தவர்கள் பல துறைகளிலே ஒரு கட்டத்துக்கு பின்னாடி என் வாழ்க்கையில் பெரிய பெரிய தப்புகள் அந்த காலகட்டத்தில் நடந்துருச்சு, இப்போ நான் மனம் திருந்திட்டேன், நான் என் வாழ்க்கையினுடைய ரெண்டாவது பார்ட்டுக்கு வந்துட்டேன், அதையெல்லாம் நான் இப்போ வெறுக்கிறேன், அதெல்லாம் நான் ஏன் செஞ்சேன்றதை யோசிக்கிறேன், நான் அதை நினச்சி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன் என்று கலங்கி நின்று மன்னிப்பு கேட்பவர்களும் அதற்காக பேசுபவர்களும் அது சார்ந்த விஷயங்களிலே கண் கலங்கக்கூடியவர்களையும் எத்தனை காணொலிகளில் எத்தனை இடத்துல நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போது யாருடைய பாவத்திற்கு பின்பு மன இச்சை இருக்கிறதோ நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையிலே நலவை ஆதரவு வைக்கலாம். இமாம் சுஃபியான் இப்னு உயைனா சொல்கிறாங்க. ஆனால் யாருடைய பாவத்துக்கு பின்னால் பெருமை இருக்குமோ அவர்கள் மூலமாக கெடுதி மட்டும்தான் கிடைக்கும், நலவை ஆதரவு வைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொன்னாங்க பாருங்க. அதான் ரொம்ப நச்சுன்னு உதாரணம், நெத்தி போட்டில் அடிக்கிற மாதிரி உதாரணம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே சொர்க்கத்திலே ஒரு விஷயம் நடந்தது, சொர்க்கத்திலே ஒரு விஷயம் நடந்தது. ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்தான். ஒரு குறிப்பிட்ட மரத்து பக்கம் போகாதீங்கன்னு அல்லாஹ் சொன்னான். ஆனால் போயிட்டாங்க, அந்த மரத்தினுடைய பழத்தை சாப்பிட்டாங்க. ஆனால் அல்லாஹு தஆலா மன்னிப்பு கொடுத்தான். ஃபத்தலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலை. அல்லாஹ்வே கற்றுக் கொடுத்தான் சில வார்த்தைகளை, இதை சொல்லி உங்கள் ரப்பிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள் என்று. மன்னிப்பை கேட்டார்கள், அல்லாஹ் மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான். ஆனால் இப்லீஸும் ஒரு பாவம் செய்தான். ஆனால் அவனுக்கு மன்னிப்பு கிடைக்கவில்லை, சாபம்தான் கிடைத்தது. கியாமத் நாள் வரை சாபம் உன் மீது உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொன்னான். என்ன காரணம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்ததற்கு பின்னால் இச்சை இருந்தது, மனதினுடைய தூண்டல் இருந்தது. எனவே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மன்னிப்பு கிடைத்தது.
ஷைத்தானுடைய தவறுக்கு பிறகு பின்னால் பெருமை இருந்தது, அகங்காரம் இருந்தது, ஆணவம் இருந்தது. எனவே அவனுக்கு மன்னிப்பு கிடைக்கவில்லை, சாபம்தான் கிடைத்தது. எனவே பெருமை ஆபத்தானது. குறிப்பாக நாம் செய்யக்கூடிய பாவங்களில் பெருமைப்படுதல் என்பது ரொம்பவும் ஆபத்தானது. எந்த கட்டத்திலும் அப்படியான சிந்தனையும் பேச்சும் நமக்கு வெளிப்பட்டு விடவே கூடாது. எனவே பெருமைக்கான நோய்க்கு மருந்து மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்பது, அந்த பெருமையிலிருந்து நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது, பணிவு என்ற ஒரு மகத்தான விஷயத்தை கையில் எடுத்துக்கொள்வது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலேயே பெருமைப்படுவதற்கு தகுதியானவர்கள் என்றால் அந்த பட்டியலில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது யார் தான்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். என்னைக்காவது பெருமையாக பேசிக்கிறத பார்க்க முடியுமா? பெருமையாக அகங்காரத்தோட வார்த்தைகளை விட்டதாக பார்க்க முடியுமா? எங்கேயாவது அப்படி நடந்திருக்கிறதாக வரலாற்று குறிப்புகள் உண்டா? கிடையவே கிடையாது. பணிவு, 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 அதன் அடையாளம் தான், அதனுடைய இலக்கணம் தான் அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே பெருமையை கைவிட்டு உள்ளத்தை தூய்மைப்படுத்தி பொறுமையையும் பணிவையும் எடுத்துக்கொள்வோம். வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. இந்த வசனத்தின் மூலமாக நல்ல ஒரு சிறந்த பாடத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.